நூறு நாளில் நூறு கிலோ Copper சேர்த்துனா இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கிலோ கட் பண்ணிட்டுங்க. இப்போ இது கட் பண்ணால் ஒரு ரெண்டு கிலோ வரும். ஆக மொத்தம் நம்மக்கிட்ட நாலு கிலோ Copper இருக்குது. இன்னும் நம்மளுக்கு தொண்ணூற்றி ஆறு கிலோ Copper வேணும். எப்படி எடுக்க போகிறேன்னு தெரில. காப்பரை பார்க்கும்போது சும்மா பளபளன்னு தான் இருக்குது. ஆனால் அது சாப்பிட முடியாது, விற்க மட்டும்தான் முடியும். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக Motor இருக்கும். ஒரு நாலு Motor ஃப்ரீயாக ஒரு கொரியருக்குன்னு போட்டு விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். Copper எடுத்துக்குவோம். நான் சும்மா தான் கேட்டேன், அது சும்மா எல்லாருமே கடந்து போயிடணும். அது ரொம்ப ஆழம், சிந்திச்சு திட்டாதீங்க. துணியோ Motor உடச்சிருக்கேன். இந்த பக்கம் நாலு தட்டு, அந்த பக்கம் நாலு தட்டு தட்டினா வந்துடும். இதில் இந்த பக்கம் அடித்தா இந்த பக்கமே மாட்டிக்குது, அந்த பக்கம் வச்சு அடித்தா அந்த பக்கமே மாட்டிக்குது. அதே எடுக்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு இரும்பு வச்சு அடித்தா அந்த இரும்பு அப்படியே மாட்டிக்குது. எவ்வளவோ மோட்டர்லேருந்து Copper எடுத்துருக்கு. ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், அதிகபட்சம் பத்து நிமிஷம். இந்த மோட்டரில் எனக்கு Copper எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் ஆயிருக்கு. ஊற்றினுங்கிறாங்கன்னா கம்மு அவ்வளோ கம்மு ஊற்றி வச்சுருக்காங்க. கொஞ்சமாச்சும் மனுச்சாச்சோட இந்த காயில் கட்டியிருந்தா நல்லா இருந்துருக்கும். நாம் ஈஸியாக எடுக்கணும், அவங்க காயில் கட்டினா அவங்க கடையை இழுத்து மூடிட்டு தான் போகணும். ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஓகே மக்களே, மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம்.